ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 22வது பாடல். இந்த பாடல் இனி பிறவா நெறியடைய சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இமய பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்திங்கினி பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே. இந்த பாடலோட பொருள், கொடியானவளே, இளமையான வஞ்சி பொற்கொம்பே, தகுதியற்ற எனக்கு தானே முன்வந்து அருளளித்த கனியே, மனம் பரப்பும் வேத முதற் பொருளே, பனி உருகும் இமயத்தில் தோன்றிய பெண் யானை போன்றவளே, பிரம்மன் முதலாகிய தேவர்களை பெற்றெடுத்த தாயே, அடியேன் இப்பிறவி முடிந்து இறந்த பின் மீண்டும் இங்கே வந்து பிறக்காதபடி உன் அடிநிழலை தந்து ஆட்கொள்ள வேண்டும். இந்த பாடலை பாடி அன்னையை வேண்டி வாங்க, அன்னை நிச்சயம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.